நீங்கள் எப்பொழுதாவது இந்த விஷயத்தை சிந்தித்தது உண்டா நண்பர்களே? கர்ணனும் பரமாத்மாவான கிருஷ்ணனும் ஏன் நேரடியாக போர் புரியவில்லை என்று. கிருஷ்ணன் நினைத்திருந்தால் ஒரே நொடியில் தன் சுதர்சன சக்கரத்தினால் கர்ணனை ஒரே நொடியில் வதம் செய்திருக்கலாம். ஆனால் கர்ணன் அவ்வளவு எளிதில் தோற்று போவனும் அல்ல, கிருஷ்ணன் அவ்வாறு செயல்பவனும் அல்ல. அதன் காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ட்வின் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் கிருஷ்ணனுக்கும் கர்ணனுக்கும் நேரடியாக போர் வந்தால் யார் வெற்றி பெறுவார் என்பதனை காண்போம். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்கு செல்லலாம். கர்ணன் ஒரு சாமானிய வீரன் கிடையாது. அவன் ஒரு மகாரதி ஆவான். அதாவது மகாரதி என்றால் ஒரே நேரத்தில் 1,00,000 வீரருடன் ஒற்றையாளாக நின்று போர் புரியும் ஆற்றல் பெற்றவன் ஆவான். அது மட்டும் இல்லாமல் பிரம்மாஸ்திர அஸ்திரம், நாகபாஷண அஸ்திரம், சக்தி அஸ்திரம் போன்ற அனைத்து அஸ்திரங்களையும் உள்ளடக்கியவன் ஆவான் கர்ணன். கர்ணன் செலுத்தும் அஸ்திரமானது கிருஷ்ணனை நிச்சயமாக தாக்கும். அதில் என்ற மாற்று கருத்தும் கிடையாது. கிருஷ்ணன் சூழ்ச்சி செய்தால் அதனை பறித்து விட்டார். பிரம்மாஸ்திர அஸ்திரம் இவருக்கு மறந்து போகும் என்ற சாபம் இவர் பெறாமல் இருந்திருந்தாலும் சரி, நாகாஸ்திர அஸ்திரம் ஒரு முறைக்கு மேல் செலுத்தக்கூடாது என்ற வார்த்தை இவர் வழங்காமல் இருந்தாலும் சரி, அஞ்சலிகா அஸ்திரத்தை செலுத்தும் பொழுது கடோட்கஜ நடுவில் வராமல் இருந்தாலும் சரி, கிருஷ்ணனின் சூழ்ச்சிப்படி நடக்காமல் இருந்தாலும் சரி, கர்ணன் தான் நிச்சயமாக வெற்றி இருப்பார். இதனை அறிந்து கொண்ட கிருஷ்ணன் தான் இவரை இவ்வாறு சூழ்ச்சி புரிந்து அதனை அஸ்திரத்தை அனைத்தையும் பறித்து விட்டாள். அது மட்டும் இல்லாமல் இருந்தால் அர்ஜுனன் நிச்சயமாக செத்திருப்பான். அவ்வாறு இவர் செய்ததன் காரணமாகவே மட்டும் கர்ணனுக்கு பின்னடைவாகவே இருந்தது. அதாவது இவர் தர்மத்தின் வாயிலாக சென்றதன் காரணமாகவே கர்ணன் பின்னடைவை சந்தித்தார். அது மட்டுமல்லாமல் கவச குண்டலத்தை இவர் தானமாக வழங்காமல் இருந்தால் சரி, அதாவது கிருஷ்ணனின் அறிவுரைப்படி தேவேந்திரன் அதனை யாசகம் பெறாமல் இருந்தாலும் சரி, பூமியின் தேர் சக்கரம் புதைப்பு, சல்லியனின் தேரை விட்டு செல்வது போன்ற அனைத்து செயல்களும் ஒரே சேர நடக்காமல் இருந்தாலும் சரி, கர்ணனை வதைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. மேலும் கர்ணனை வதைக்க அவனிடமே யாசகம் கேட்பது போல் நடித்து அவனிடம் யாசகம் கேட்டார் கிருஷ்ணன். இது மறக்க முடியாத உண்மையாகும். மேலும் யாசகம் கேட்டுதான் அவரை வதமும் செய்தார். அது மட்டுமல்லாமல் போரின் உச்ச வேளையில் ஆஞ்சநேயரே இவரை வதைக்க முன் வந்திருக்கிறார். மேலும் கர்ணனின் அம்பானது கிருஷ்ணனை தாக்கியது கடுமையாக. மேலும் அதனை பொறுத்து கொள்ள முடியாத ஆஞ்சநேயர் தேரிலிருந்து நேரடியாக இறங்கி வந்து கர்ணனை தாக்க வந்திருப்பார். மேலும் அவரை சமாதானம் செய்திருப்பார். அதை பற்றி பதிவானது முழுமையாக உள்ளது என் சேனலில், அதை சென்று காணுங்கள். மேலும் பலராமருடன் நேருக்கு நேராக போர் செய்து அவரை வெற்றியும் பெற்றுள்ளார். 18 முறை, எப்படி 18 முறை துவாரகையை தாக்கிய ஜராசந்தனை ஒரே நொடியில் வீழ்த்தி விட்டார் கர்ணன். மேலும் அந்த 18 முறையும் கிருஷ்ணனும் பலராமரும் தப்பித்து ஓடினார்கள் தன் நாட்டை விட்டு. கிருஷ்ணரும் பலராமரும் தப்பித்து ஓடினார்கள் என்பது மறக்கப்பட முடியாத உண்மைதான். ஏனென்றால் இவர்கள் வதம் செய்தாலும் சரி ஜராசந்தன் திரும்ப வருவான். ஏனென்றால் அவன் பிறப்பு அவ்வாறு. சுதர்சன சக்கரத்தாலும் சரி, பலராமரின் சிறப்பு கலப்பையாலும் சரி ஜராசந்தனை வீழ்த்தவே முடியாது. இவன் பீமனால் மடிய வேண்டும் என்பதே விதியாகும். அதை உணர்ந்துதான் பீமனை வைத்து ஜராசந்தனை போட்டு தள்ளியிருப்பார் கிருஷ்ணன். அப்படி இருக்க கர்ணன் ஜராசந்தனை ஒரே நொடியில் சிறைப்பிடித்து விட்டான். அவனை வதம் செய்வதற்கு யோசித்து அவனுக்கு உயிர் பிச்சையும் வழங்கினார். அப்பொழுது நீங்கள் யோசித்து பாருங்கள் நண்பர்களே, கர்ணன் எவ்வளவு சக்திசாலி ஆவார் என்று. ஆனால் கர்ணனின் சக்தியை சோதிப்பதற்காக கிருஷ்ணனும் பலராமரும் நேரடியாக களம் இறங்கியிருந்தால் கர்ணன் நிச்சயமாக அவர்களை வெற்றி பெற்றிருப்பான். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், கர்ணனின் கவசத்தையும் குண்டலத்தையும் பறிக்காமல் இருந்திருந்தால் இவர்களின் சக்தி கர்ணனை ஒன்றும் செய்திருக்காது. மேலும் கர்ணனின் சக்தியை இவர்களால் தாக்குப்பிடிக்க முடியாது. ஒரு சேர கலப்பையும் சரி சுதர்சன சக்கரத்தையும் சரி கலப்பையை கவசத்தை தாக்கினாலும் அது உடையாது, கர்ணனுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் இவர்கள் விடும் அஸ்திரத்தை இவர்களால் சமாளிக்க முடியாது. அதன் காரணமாகவே இவர்கள் தோற்றிருப்பார் என்று கூறுகிறேன். ஆனால் கவசத்தை விட்டுவிட்டு பலராமருடன் சரி கிருஷ்ணனுடன் சரி நேரடியாக போர் செய்திருந்தால் நிச்சயமாக பலராமரை தன் பலத்தாலும் கிருஷ்ணனை தன் வில்லாற்றலாலும் வெற்றி பெற்றிருப்பார். எனவே கர்ணனை நேரடியாக இவனை வதைக்க முடியாது என்று யோசித்த கிருஷ்ணன் தான் சூழ்ச்சி செய்து இவரை வதம் செய்தார். அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனன் கர்ணனின் தேரை 10 அடி பின்னுக்கு தள்ளினான். ஆனால் கர்ணன் அர்ஜுனனின் தேரை 2 அடிக்கு பின் தள்ளிக்கினான். இதனை கண்ட கிருஷ்ணனை பாராட்டியுள்ளார், சபாஸ் கர்ணா என்று. காரணம், அர்ஜுனனின் தேரில் கிருஷ்ணன் அமர்ந்திருக்கிறார். இவர் விஷ்ணு பகவானின் அவதாரம் ஆவார். கொடியில் ஆஞ்சநேயர் இருக்கிறார். இவர் சிவபெருமானின் அவதாரம் ஆவார். மேலும் அந்த தேரானது அக்னி தேவனின் வரப்பிரசாதமாகும். அவ்வாறு இருக்க அதனை 2 அடிக்கு பின்னுக்கு தள்ளினால் என்றால் பிரபஞ்சத்தையே 2 அடிக்கு பின்னுக்கு தள்ளிக்கு சமமாகும். ஆஞ்சநேயரை இவர் அசைத்து விட்டார், கிருஷ்ணனையும் அசைத்து விட்டார். இதை யாரும் செய்ய முடியாத அளவிற்கு செய்த சாகசமாகும். அந்த ராவணனாலும் கூட செய்ய முடியாத அளவிற்கு செய்த சாதனையாகும். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்றால், தன் காலை அசைத்து பாருங்கள் என்று ஆஞ்சநேயர் ஒரு சவாலை விடுத்தார். அங்கதனும் அந்த சவாலை விடுத்தார். அதனை யாராலும் அசைக்க முடியவில்லை. ஆனால் இவர் 2 அடிக்கு பின்னுக்கு தள்ளினார் என்றால் கர்ணனின் பலத்தை நீங்கள் யோசித்து பாருங்கள். அந்த தேரில் கிருஷ்ணனும் ஆஞ்சநேயரும் இல்லாமல் போயிருந்தால் அர்ஜுனன் பறந்திருப்பான். அது மட்டுமல்லாமல் இவர் சூரியனின் புத்திரன் ஆவார் என்று உங்களுக்கு தெரியும். சூரியனின் அதிதேவதை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? சூரியனின் அதிதேவதையாக விளங்கப்படுவது சிவபெருமான் ஆவார். அப்படி என்றால் இவர் நேரடியாகவோ மறைமுகமாகவோ சிவனின் வாரிசு ஆவார். அதாவது சிவனின் புத்திரர் ஆவார். அவ்வாறு இருக்க இந்த சிவபெருமானை யாராலும் வெற்றி பெற முடியாது. இவர்தான் அனைத்தையும் ஆள்பவர் ஆவார். சிவபெருமானின் வாரிசு என்றால் அவருக்கு சக்தி எந்த அளவுக்கு இருக்கும்? கிட்டத்தட்ட முருகப்பெருமானுக்கு அளவுக்கு இருக்கும் சக்தியாகும். இதனை ஏன் ஒப்பிட்டு கூறுகிறேன் என்றால், இவர் அக்னியின் ரூபமாக பிறந்துள்ளார். முருகனும் அக்னியின் ரூபமாக பிறந்துள்ளார். இவரும் போர் செய்கிறவர், முருகனும் போர் கடவுள் ஆவார். அது மட்டுமில்லாமல் முருகனும் தான தர்மம் செய்பவர், தர்ம சிந்தனை உடையவர். அதே போல கர்ணனுக்கும் இந்த கவசமானது மேலும் இந்த எண்ணமானது பொருந்தும். அதே போல முருகனுக்கு 6 முகம் உள்ளது. பாண்டவர்கள் பிளஸ் கர்ணன் அனைத்தும் ஒன்று சேர்த்தால் 6 என்ற எண் ஆகிறது. அதன் காரணமாகவே இவர்கள் தேவர்களின் குழந்தைகளாக கருதப்படுகிறார்கள். இவர் சிவபெருமானின் பரிபூர்ண அருள் பெற்றுதான் இந்த மண்ணில் பிறந்துள்ளார். அப்படி இருக்க நீங்கள் நினைத்து பாருங்கள், கர்ணன் எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியுமா என்று. நேரடியாக கிருஷ்ணன் மற்றும் கர்ணன் போர் புரிந்திருந்தால் வெற்றியானது கர்ணனை தான் சேரும் என்பது என் கருத்து. உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்தும். அவ்வாறு ஏன் கூறுகிறேன் என்றால், கோபம் கொண்டு கர்ணன் ஒரு முறைக்கு மேல் அந்த அஸ்திரத்தை, அதாவது பிரம்மாஸ்திரத்தை செலுத்தியிருந்தால் என்னவாயிருக்கும் கிருஷ்ணனின் நிலைமை? மறந்து போகாமல் இருக்கும் முன்பே அந்த அஸ்திரத்தை செலுத்தியிருந்தால் கிருஷ்ணன் நிச்சயமாக இருந்திருப்பார். அதே போல ஒரு முறைக்கு மேல் அந்த நாகாஸ்திரம் செலுத்தக்கூடாது என்ற வாக்கினை மீறி கிருஷ்ணன் மீது செலுத்தியிருந்தால் அந்த நாகாஸ்திரம் கிருஷ்ணனை நிச்சயமாக வதம் செய்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலிகா சக்தி அஸ்திரத்தை கடோட்கஜன் மீது செலுத்தாமல் சூழ்ச்சி செய்யும் கிருஷ்ணன் மீது செலுத்தியிருந்தால் நிலைமை என்னவாயிருக்கும்? ஆனால் கிருஷ்ணன் தான் பரமாத்மா ஆயிற்றே, அவர் இறைவன் ஆயிற்றே, அனைத்தையும் நிறுத்தி விடுவார், பிரபஞ்சத்தை ஆட்டி விடுவார், அசைத்து விடுவார். ஆஹா ஓஹோ என்று நினைக்காமல் சாமானிய மக்களாக நீங்கள் யோசித்து பாருங்கள். கர்ணனின் நிலைமையிலிருந்து கர்ணன் தான் மனித ரூபத்தில் நின்று விளங்கும் ஒரு பரம்பொருள் வீரனாக கருதப்படுகிறான். கர்ணன் தான் நிச்சயமாக ஜெயித்திருப்பான். சூழ்ச்சி செய்வது இறைவனாக இருந்தாலும் சரி, அது தவறுதான். அதன் காரணமாகவே கிருஷ்ணன் யாரும் இல்லாத அனாதை போல் செத்து மடிந்தார். அதில் என்ற மாற்று கருத்தும் கிடையாது. அது உண்மையும் தான். கர்ணனை வீழ்த்த வாய்ப்பே கிடையாது. உடல் வலிமையிலும் சரி, மன வலிமையிலும் சரி, அஸ்திர சஸ்திர வித்தையிலும் சரி, ஞானத்திலும் சரி, கர்ணனை எவனும் வெற்றி பெறவே முடியாது. அவனுக்கு எதிராக நிற்கக்கூட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவர் கையில் இருக்கும் விஜயதனுசானது வெறும் சக்தி பெற்ற தனுசாகும். உங்களுக்கு தெரியுமா சிவதனுசு என்றால் என்னவென்று? சிவதனுசை ராமர் தான் உடைத்து விட்டாரே என்று கேள்விகளெல்லாம் வரும். ராமர் அதை உடைத்து விட்டார். மேலும் அந்த ராமர் கையில் இருக்கும் கோதண்ட தனுசை விதுரர் பெற்றிருந்தார். அதனையும் கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் உடைப்பட்டு இருக்கும். காண்டிவ தனுசு அர்ஜுனனுக்கு அக்னி பகவான் வழங்கிய பரிசாகும். மேலும் விஜயதனுசு இருக்கிறது. இந்த நாலு தனுசு தான் விசேஷ தனுசு ஆகும். திரிபுரத்தை எரிப்பதற்காகவே சிவபெருமானே இந்த தனுசை உருவாக்கி மூன்று திசையிலிருந்து நேரடியாக தாக்குவதற்காகவே இந்த தனுசை உருவாக்கி ஒரே அஸ்திரத்தால் மூன்று திசையிலும் உள்ள அரக்கர்களை வதம் செய்துள்ளார் நெருப்பு பிளம்பினால். மேலும் அந்த தனுசை இவர் பகவான் பரசுராமருக்கு சிவபெருமான் தானமாக வழங்கியுள்ளார் தவத்தின் காரணமாக. அதை வைத்துதான் கார்த்தவீரிய அர்ஜுனன் உட்பட 21 தலைமுறை சத்திரியர்களையும் கூண்டோடு கைலாசம் அனுப்பியிருக்கிறார். கர்ணன் தன் பிரியமிகு சீடன் என்பதற்காகவே விஜயதனுசை கர்ணனுக்கு வழங்கியுள்ளார் பரசுராமர். இது சிவனின் தனுசு ஆகும். சிவனின் புத்திரன், சிவனின் தனுசு. இதை வைத்து போர் செய்தால் கிருஷ்ணனால் வெல்ல முடியுமா? நீங்களே யோசித்து பாருங்கள். ஆனால் கிருஷ்ணனின் கையில் சாரங்கம் என்ற வில் இருக்கிறதே, அது பகவான் விஷ்ணுவின் வில்லாகும். அதை வைத்து போர் செய்திருக்கலாமே என்ற கேள்விகள் எல்லாம் வரும். இது விஜயதனுசு, வெற்றி தனுசு. விஜயதனுசு வெற்றியை சூடுவதற்காகவே உருவாக்கப்பட்ட தனுசு ஆகும். கிருஷ்ணனின் சாரங்கம் தனுசு கூட இதற்கு இணையாகாது. நிச்சயமாக அந்த போரில் கர்ணன் தான் வெற்றி பெற்றிருப்பார். மேலும் மல்யுத்தம் நடந்திருந்தால் ஒரே அடியில் கிருஷ்ணனை காலி செய்திருப்பார். பல்வேறு மல்யுத்த வீரர்களுடன் போர் செய்திருக்கலாம் கிருஷ்ணர். ஆனால் பல்வேறு அரக்கர்களை வதம் செய்திருக்கலாம் கிருஷ்ணர். ஆனால் கர்ணனின் வதம் அவ்வளவு எளிதல்ல. காரணம் கர்ணனின் பூர்வ ஜென்ம ரகசியமாகும். கிருஷ்ணன் கர்ணனை அழைப்பதற்காகவே பல்வேறு யுகம் காத்து கொண்டு இருந்துதான் பழி வாங்கினார் என்பது மறக்கப்பட உண்மையாக ஆகும். அதை சென்று காணுங்கள், கர்ணனின் பூர்வ ஜென்ம ரகசியம் என்ற பதிவை. சரி, இறுதியாக ஒரு கட்டத்தில் நின்று யோசித்து பாருங்கள். கர்ணன் கையில் இருக்கும் விஜயதனுசு கர்ணனின் கவசமும் குண்டலதும், கிருஷ்ணன் கையில் இருக்கும் சாரங்க தனுசு கிருஷ்ணனின் சக்கராயுதம் அனைத்தும் மோதிக்கொண்டே இருக்கிறது. சக்கராயுதத்தால் அந்த கவசத்தை உடைக்க முடியாது, அந்த ஆயுதம் உடைந்துவிடும், இல்லை என்றால் செயலற்றுவிடும். விஜயதனுசை உடைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. நிச்சயமாக விஜயதனுசு தான் வெற்றி பெறும். அப்படி என்றால் நிச்சயமாக கர்ணனுக்கு வெற்றி தான். கர்ணனுக்கும் கிருஷ்ணனுக்கும் போர் வந்தால் நிச்சயமாக கர்ணன் தான் வெற்றி பெற்றிருப்பார் என்று உரைத்துக் கொண்டு என் பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.